மிதுன ராசினியர்களுக்கு வணக்கம். குரு உச்சம் பெறுவதால் குலம் உச்சம் பெறப்போகும் மிதுன ராசி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு நாம் அறியாமல் செய்த பாவங்களை மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசைகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. குரு தற்போது உச்சம் பெறுகிறாரு. இதன் காரணமாக மிதுன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பொதுவாகவே கிடைக்கும் என்று பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் பொறுமையான ஒரு நபர், சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். யார் எது சொன்னாலும் செய்தாலும் கோபம் என்பது அவருக்கு அவ்வளவு சீக்கிரம் வராது. அதே போல குரு தெய்வ நம்பிக்கை நிறைய இருக்கும். மதிப்பும் மரியாதையும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் இது எல்லாம் இவர்களிடம் நிறைந்திருக்கும். அதே போல பக்தி, பண்பாடு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராக குரு உச்சத்தில் இருக்கும் போது மிதுனராசினியர்களுடைய பண்பாக இருக்கும். இது எல்லாம் எதனால் என்று பார்க்கும்போது குரு உச்சம் பெறுகிறார். எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும்போது கடகராசியில் குரு கூடிய விரைவில் உச்சம் பெறுகிறாருங்க. குரு லக்னாதிபதியாக இருந்தால் சிறப்பு, இல்லை என்றாலும் கூட எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஒன்பது, பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிகபதியாக இருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு நிலையா அமைகிறது. குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதன் காரணமாக மிதுன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது உங்களுக்கு எப்பொழுதும் கைகள்ல பணம் புரளுங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், அதற்கான ஊதியம் கிடைக்கிறது என்று குடும்பத்தை ஓட்டி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கைகள்ல பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணம் எவ்வளவோ வருடங்களாக வராமல் இருக்கும். அப்படிப்பட்ட பணம் கூட தற்போது உங்களை தேடி வந்து அவர்கள் உங்களிடம் கொடுக்க இருக்காங்க. தொழில் மற்றும் வியாபாரத்திலும் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த குரு பகவானுடைய உச்சம் மிதுனராசினியர்களான உங்களுக்கு அமையிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாட்களாக வாடகை வீட்டிலே பிறந்து வாழ்ந்து வந்த உங்களுக்கு இனி சொந்தமாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டை பழுது பார்த்து குடியேறுவது இது மாதிரியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. ஒருவேளை இவற்றை கடன் வாங்கிதான் வாங்க வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் கூட தயங்காமல் கடன் வாங்கி அந்த வீட்டையோ நிலத்தையோ கூடிய விரைவில் வாங்கி உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொந்த நிலமாகவோ அல்லது வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமைய இருக்குதுங்க.
இது உங்களுடைய சிறு வயது கனவு என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கனவு ஆசை நிறைவேறும் தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பணம் இருந்தால் உறவுகள் இருக்க மாட்டார்கள், உறவுகள் இருந்தால் பணம் இருக்காது என்ற நிலை போகி பணம், புகழ், உறவுகள் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய உச்ச பெயர்ச்சி, அதாவது கடகராசியில் குரு சஞ்சரிக்க போகிற இந்த ஒரு தருணம் அமைய இருக்குதுங்க. நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ நண்பர்கள் என்ற பெயரில் கூடவே இருக்கிறோம் என்று உங்களிடம் இருந்தவர்கள் இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு உங்களுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களுடைய ஆலோசனைகள் அல்லது அவர்கள் நீங்கள் செல்லும் இடத்திற்கு துணையாக வருவது என்பது மாதிரியான பல நிகழ்வுகள் அவர்கள் உங்களுக்கு பற்று துணையாக இருந்து உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் அமைய இருக்காங்க. இந்த நண்பர்கள் உங்களுக்கு பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. அதே போல நீங்கள் இவ்வளவு நாட்களாக வாழ்ந்த வாழ்க்கைக்கு இனிவரும் காலங்கள்ல வாழ போற வாழ்க்கைக்கும் ஒருத்தருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் அதிகரிக்க இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் ஆசிரியர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியர், அதாவது அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள உங்கள் நீங்கள் அதற்கான தேர்வு எழுதிவிட்டு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் அமையிருக்கு. ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படை அதிகரி தேர்வு எழுதிவிட்டு முடிவுக்கு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் அமையிருக்கு. ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் அதிகரிக்குங்க. எவ்வளவு நாட்களாக நீங்கள் செல்ல வேண்டும் என்றிருந்த கோவிலுக்கு நீங்கள் எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள், குறிப்பாக குரு பகவானுடைய உச்ச நிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் இனி வரும் காலங்கள்ல உங்களுடைய முகம் பிரகாசமாக இருக்குங்க. அதே போல நீதி, நிதி, அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. அதாவது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் நாடி இருந்த உங்களுக்கு எளிதில் இவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்குதுங்க. அதே போல இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு பல வழிகள்ல புண்ணியங்களை சேர்க்க இருக்கீங்க. அதாவது இல்லாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள் செய்வது, ஒரு சில மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்வது, அதே போல குறிப்பாக ஒரு சிறு உதவியான அவர்களுக்கு ஏதாவது, அதாவது உணவில்லாதவர்களுக்கு உணவளிப்பது என பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குருவினுடைய உச்சம் அமைகிறது. இந்த செயல் உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய குலத்தையே குலத்தையே தலைக்க வைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து இவ்வளவு நாட்களாக எங்கு இருக்கிறது, ஏது இருக்கிறது, இருக்கா இல்லையா என எதுவுமே தெரியாமல் இருந்து வந்தாலும் உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக பணம் உங்களுக்கு தேடி வந்து உங்களுடைய கைகள்ல கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமா வழக்குகள் நீடித்தாலும் கூட அந்த வழக்குகள்ல யாருக்கு உண்மையான உரிமை இருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை பொறுத்தவரை ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்தவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு குழந்தைகளால் உங்களுக்கு புகழும் மரியாதையும் அந்தஸ்தும் உயர இருக்குதுங்க. அவர்கள் படிப்பின் காரணமாகவோ அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதன் நிமித்தமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் மத்தியில் மரியாதையோடு நடப்பதன் காரணமாக யாருடைய பிள்ளை இவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்தும் உங்களுக்கு பேரும் புகழ் கிடைக்க இருக்கு. அது மட்டுமில்லாம தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. புதிய தொழில் அல்லது புதிய வியாபாரம் சம்பந்தமாக முயற்சிகள் மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனி வரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. குறிப்பா உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல கடன் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடை நிம்மதி பெற வழிபிறக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் சண்டையாக இருக்கலாம் அல்லது மூன்றாம் நபரின் தலையீட்டால் பிரிந்து குடும்பம் கூட தற்போது ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக குடும்பத்தில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை பொறுத்தவரை அம்மா, அப்பா, பிள்ளை, கணவன், மனைவி, மருமகன், மருமகள் என பேர குழந்தைகள் என இவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒரு சலசலப்பு என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். ஆனால் இனி வரும் காலங்கள்ல ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்வதால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஒரு மன நிம்மதியும் நிறைந்திருக்க இருக்குது என்பதை கிரகநிலை தெளிவுபடுத்துதுங்க. மனைவியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஏதோ ஒரு உடல் உபாயதையால் அவதிப்பட்டு வந்த அவர்கள் இனி நல்ல காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். என்றால் உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது அது மட்டுமில்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை, தொழில் உத்தியோக ரீதியாக பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பல கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பா மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களை மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டுமில்லாம ஒரு சிலர் வெளிநாடு சென்று கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கலை ரீதியாக படிப்பதற்கு அல்லது வெளிநாடுகளில் நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகள்ல நிகழ்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் அமைய இருக்குதுங்க. இதன் காரணமாக மக்கள் மத்தியில் நீங்கள் கூடிய விரைவில் பிரபலமாக இருக்கீங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் நிகழப்போகும் சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கென்று ஒரு சில பொறுப்புகள் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகாரமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் நிகழப்போகும் சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கென்று ஒரு சில பொறுப்புகளும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகாரமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல முன்னேற்றம் ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கல்விக்கு தேவையான ஸ்காலர்ஷிப் அல்லது அங்கு தங்குவதற்கான இடம், உணவு என அனைத்து வசதிகளும் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. இப்படி எல்லா வசதிகளும் எளிதில் கிடைப்பதால் உங்களுடைய கல்வியை முழு மனதோடு ஒருங்கிணைத்து கல்வியை முடித்து வெற்றி பெற்று வேலையோடு நாடு திரும்புவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் உச்சம் பெறும்போது உங்களுடைய விவசாய தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இந்த ஒரு விளைச்சல் நீங்கள் செய்தாலும் அவற்றில் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க, கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். கையில் பணம் இல்லாதவர்கள் கையில் பணம் இல்லாததால் பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது அவர்களுடைய வேலை நிமித்தமாக எந்த ஒரு முயற்சியும் செய்ய முடியாமல் அவதியுற்று அதே போல மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு உச்சம் பெறும்போது குலம் உச்சம் பெறும் என்பது போல இவ்வளவு நாட்களாக வருடங்களாக ஏன் வருடங்களாக கூட குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இதன் காரணமாக குரு உச்சம் என்றால் குலம் உச்சம் என்றது போல பல முன்னேற்றங்கள் சாதகங்கள் நீங்கள் எதிர்பாராமல் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அப்படிப்பட்ட தருணங்களை உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து குரு பகவான் ஸ்லோகத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லி வாருங்கள். நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் எளிதில் வெற்றிகரமாக நடைபெறும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.